சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 19ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 4ஆம் நாள், முதலாம் வளர்பிறை காலை 10 மணி வரை உத்திரம் விண்மீன் நாள் முழுவதும். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 849வது திருக்குறள். காணாதான் கட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. மறையான் நெடுமால்கான் பரியான் மழுவேந்தி நிறையாமதி சூடி நிகழ்முத்திந்தொத்தே இறையான் எருக்கத்தம்புலியூரிடம் கொண்ட கரையார் மிடற்றானை கருத கெடும் வினையே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. ஏன வேடத்தினானும் பிரமனும் தானவ்வேடம் முந்தாழ்ந்தறிகின்றிலா ஞான வேடன் விசையிற்கருள் செய்யும் காண வேடன் தன் வெண்காடடை நெஞ்சே. சண்டேச நாயனார், திலகவதியார், திருவள்ளுவ நாயனார், சிவகுமார சாமிகள், மறைஞான சம்பந்தர், பழனி சாது சுவாமிகள், மெய்ப்பொருள் நாயனார், நாட்டார்மங்கலம் லலிதானந்த சுவாமிகள், கோவைகிழார், இயற்பகை நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. வெள்ளத்தாமரையானொடு மாலுமாய் தெள்ளத்தீத்திரலாகிய கள்ளத்தான் உறையும் கரவீரத்தை உள்ளத்தான் வினையோயுமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமையின் தொற்று எதிரியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்த மாதியின் மனார் புலவர். ஆதீனப்படுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 9. உரையே நனிவாய் திறந்துன் புகழ் தன்னை நாளும் விரையார் மலரிட்டு அரிச்சிக்க விருப்பமில்லேன் கரையேன் உளம் நின்னிணைந்து எத்திரத்தாள் கிடப்பேன் திரையார் வினையார் விரவிக்கடல் தில்லையானே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. செம்மை வாழ்வும் தெளிந்த நற்சிந்தையும் இம்மை வாழ்வில் எய்தல் எளிது என நம்புவார்க்கு அருள் நல்கும் திருமுறைச் செம்பொருள் மறையை செப்பிய அண்ணலே என ஓதி துதித்து நெஞ்சம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.